தாயின் கற்பத்தில் உருவாகும் முன்னே இயேசுவே நீங்க தான் எனக்கு ஆறுதல். தெய்வமே இயேசுவே நீங்க தான் எனக்கு ஆறுதல். கருவில் என்னை தெரிந்து கொண்டீரே, என் உருவம் அதில் அன்பு வைத்தீரே. தாயின் கற்பத்தில் உருவாகும் முன்னே என்னை பேர் சொல்லி அழைத்தீரே. தாயின் உருவாகும் முன்னே என்னை பேர் சொல்லி அழைத்தீரே. பாபிலோனின் தீய ஆவி வேண்டா, பரிசுத்தாவி எனக்கு தாரோ. பாபிலோனின் தீய ஆவி வேண்டா, பரிசுத்தாவி எனக்கு தாரோ. அடிமைத்தன ஆவி எனக்கு வேண்டா, அன்பின் ஆவி எனக்கு தாருமே. அடிமைத்தன ஆவி எனக்கு வேண்டா, அன்பின் ஆவி எனக்கு தாருமே. தெய்வமே இயேசுவே நீங்க தான் எனக்கு ஆறுதல். தெய்வமே இயேசுவே நீங்க தான் எனக்கு ஆறுதல். கருவில் என்னை தெரிந்து கொண்டீரே, என் உருவமதில் அன்பு வைத்தீரே. தாயின் கற்பத்தில் உருவாகும் முன்னே என்னை பேர் சொல்லி அழைத்தீரே. தாயின் கற்பத்தில் உருவாகும் முன்னே என்னை பேர் சொல்லி அழைத்தீரே. சுயநலத்தின் ஆவி எனக்கு வேண்டா, பிறநலத்தின் ஆவி தாருமே. அல்லேலூயா. சுயநலத்தின் ஆவி எனக்கு வேண்டா, ஆவி தாருமே. பெருமையின் ஆவி எனக்கு வேண்டா, தாழ்மையின் ஆவி தாருமே. பெருமையின் ஆவி எனக்கு வேண்டா, தாழ்மையின் ஆவி தாருமே. தெய்வமே இயேசுவே நீங்கதான் எனக்கு ஆறுதல். தெய்வமே இயேசுவே, நீங்கதான் எனக்கு ஆறுதல். கருவில் என்னை தெரிந்து கொண்டீரே, உம் உருவம் அதில் அன்பு வைத்தீரே. ஹல்லேலூயா. தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்னே என்னை பெயர் சொல்லி அழைத்தீரே. தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்னே என்னை பேர் சொல்லி அழைத்தீரே. ஜீவனத்தின் பெருமை எனக்கு வேண்டா, இருப்பதில் நிம்மதி தாருமே. ஜீவனத்தின் பெருமை எனக்கு வேண்டா, இருப்பதில் நிம்மதி தாருமே. ஆபாச எண்ணங்கள் வேண்டாம், வேண்டாம்பா, ஆபாச எண்ணங்கள் வேண்டா, உம்மில் அடங்கி போகும் ஆவி தாருமே, உம்மில் அடங்கி போகும் ஆவி தாருமே. அல்லேலூயா. தெய்வமே இயேசுவே, நீங்க தான் எனக்கு ஆறுதல். தெய்வமே என் இயேசுவே, நீங்க தான் எனக்கு ஆறுதல். கருவில் என்னை தெரிந்து கொண்டீரே, உம் உருவம் அன்பு வைத்தீரே. ஹல்லேலூயா. தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்னே என்னை பேர் சொல்லி அழைத்தீரே. ஹல்லேலூயா. தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்னே என்னை பேர் சொல்லி அழைத்தீரே. ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. தாயின் கருவிலே உருவாக முன்னாலே நம்மளை பேர் சொல்லி அழைத்த தகப்பன் நம்முடைய அப்பா. அல்லேலூயா. நம்மளை ஒரு நாளும் நம்மளை என்ன செய்ய மாட்டார்? கைவிட மாட்டார். சில நேரங்களிலே நம்முடைய போராட்டங்கள், பிரச்சனைகள் போல் சில காரியங்கள் வரும். ஆனால் ஒன்று நம்மளை என்ன செய்ய முடியாதான், மேற்கொள்ள முடியாது. அல்லேலூயா. கர்த்தரே, அதான் வேதம் சொல்லப்பட்டிருக்கு, கப்பல் வைத்திருக்கவன் பாக்கியவான், வீடு வைத்திருக்கவன், நிலம் வைத்திருக்கவன் பாக்கியவான், படிப்பு படித்தவன், பட்டம் பெற்றவன் பாக்கியவான் என்று சொல்லலை. வேதம் சொல்லுது, கர்த்தரே தெய்வமாய் கொண்ட ஜனங்கள் பாக்கியவான். அல்லேலூயா. வேற எதையும் குறித்து சொல்லலை, எதையும் குறித்து மேன்மை பாராட்டல. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் இந்த பூமியில் நம்ம வாழ போகிறது 70-80 வருஷம், மிஞ்சினா ஒரு 100 வருஷம். இப்போ 100 வருஷம்லாம் கிடையாது. அல்லேலூயா. ஆனால் 1000 வருஷம் அப்பாவுக்கு ஒரு நாள், ஒரு நாள் 1000 வருஷம் என்று நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனங்கள் பாக்கியவான்கள். அல்லேலூயா. அவரை தேட தேட அல்லேலூயா, சில போராட்டங்கள் வந்தாலும் அல்லேலூயா, அந்த போராட்டம் நம்மளை என்ன செய்ய முடியாதாம், ஒன்றும் மேற்கொள்ள முடியாது. அல்லேலூயா. அப்பாவே நமக்கு என்ன செய்வாராம், யுத்தம் பண்ணுவாராம். அல்லேலூயா. கர்த்தர் எழுந்தருளினால் சத்துருக்கள் சிதறடிக்கப்பட்டார்கள். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி, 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 நன்றி. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. உன்னதமானவரே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. சர்வ அங்க தகன பலி எங்கள் சர்வ வல்ல தேவனுக்கு. ஹல்லேலூயா. உதடுகளின் சோத்திர பலி எங்கள் உன்னதல் நல் ராஜனுக்கு. பாடுங்க. ஆம். சர்வ அங்க தகன பலி எங்கள் சர்வ வல்ல தேவனுக்கே. உதடுகளின் சோத்திர பலி எங்கள் உன்னதல் நல் ராஜனுக்கே. சோத்திர பலி, சோத்திர பலி, சோத்திர பலி நான் செலுத்தும் பலி. ஆ சோத்திர பலி, சோத்திர பலி, சோத்திர பலி நான் செலுத்தும் பலி.
சோத்திர பலி, சோத்திர பலி, சோத்திர பலி, செலுத்தும் சர்வ அங்க தகன பலி சர்வ வல்ல தேவனுக்கு உதடுகளின் சோத்திர பலி உன்னத ராஜனுக்கு.
ஆமென். சர்வ அப்பா அசைவாடும் ஜீவ பலி எங்கள் அசைவாடும் தேவனுக்கே. அசைவாடும் ஜீவ பலி எங்கள் அசைவாடும் தேவனுக்கே. பிசைந்த மாவு
ஓர் மெல்லிய பலி எங்கள் மெல்லிய ராஜனுக்கு. பிசைந்த மாவின் ஓர் மெல்லிய பலி எங்கள் மெல்லிய ராஜனுக்கு.
சோத்திர பலி,
சோத்திர பலி, சோத்திர பலி நான் செலுத்தும் பலி. சோத்திர பலி, சோத்திர பலி, சோத்திர பலி நான் செலுத்தும் பலி.
ஆமென்.
சர்வ அங்க தகன பலி எங்கள் சர்வ வல்ல தேவனுக்கு உதடுகளின் சோத்திர பலி எங்கள் உன்னத ராஜனுக்கு.
ஹல்லேலூயா. அப்பா என் சமாதான ஜீவ பலி எங்கள் சமாதான தேவனுக்கே.
சமாதான ஜீவ பலி எங்கள் சமாதான தேவனுக்கே.
இடித்து பிழித்த ரசத்தின் பலி என்னை நடத்திடும் தேவனுக்கே.
இடித்து பிழிந்த திராட்சை ரசத்தின் பலி
என்னை நடத்திடும் தேவனுக்கே.
சோத்திர பலி உம்மை சோத்திர பலி, சோத்திர பலி நான் செலுத்தும் பலி. சோத்திர பலி, சோத்திர பலி, சோத்திர பலி நான் செலுத்தும் பலி.
ஆமென்.
சர்வ அங்க தகன பலி எங்கள் சர்வ வல்ல தேவனுக்கே. உதடுகளின் சோத்திர பலி எங்கள் உன்னத ராஜனுக்கே.
என் கைகளின் காணிக்கை பலி என்னை வாழ வைக்கும் தேவனுக்கே. என் கைகளின் காணிக்கை பலி என்னை வாழ வைக்கும் தேவனுக்கே. என் ஆவி ஆத்துமா சரீர பலி என்னை ஆளுகின்ற தேவனுக்கே.
என் ஆவி ஆத்துமா சரீர பலி என்னை ஆளுகின்ற தேவனுக்கே. சோத்திர பலி, சோத்திர பலி, சோத்திர பலி நான் செலுத்தும் பலி. சோத்திர பலி, சோத்திர பலி, சோத்திர பலி நான் செலுத்தும் பலி.
ஆமென்.
சோத்திர பலி, சோத்திர பலி, சோத்திர பலி நான் செலுத்தும் பலி. சோத்திர பலி, சோத்திர பலி, சோத்திர பலி நான் செலுத்தும் பலி.
ஆமென். சர்வ அங்க
தகன பலி சர்வ வல்ல தேவனுக்கே.
ஹல்லேலூயா. உதடுகளின்
ஸ்தோத்திர பலி எங்கள் உன்னத ராஜனுக்கே.
சர்வ அங்க தகன பலி. ஆமென்.
சர்வ வல்ல தேவனுக்கே. உதடுகளின் சோத்திர பலி எங்கள் உன்னத ராஜனுக்கே.
உன்னத அல்லேலூயா. சர்வவங்க தகன பலி அல்லேலூயா, ஸ்தோத்திர பலியிடு அல்லேலூயா. நாம் பலி செலுத்துவது அல்லேலூயா, ஒரு ஆடு மாடு ஆண்டவரோ மற்ற எதுவுமே கேட்கல அல்ல. ஆண்டவர் கேட்குற ஒரே ஒரு பலி ஸ்தோத்திர. நம்மளை சோத்திர பலியிட்டு அவரை மகிமைப்படுத்தணுமா? நாவால ஸ்தோத்திரம் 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 என்று சொல்ல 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 அல்லேலூயா. கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்க அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரே தெய்வமாய் கொண்ட ஜனங்கள் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கு அல்லேலூயா. அது மாத்திரம் இல்லை, இந்த உலகத்தில் வந்து எவ்வளோ நம்மெல்லாம் உத்து பார்த்தோம்னா நம்ம பெரிய பாவிகள் அல்லேலூயா. நம்மளை ஆண்டவர் நம்மளை குற்றம் தீர்க்கணும்னு நினைச்சாருன்னா நம்ம ஒருவரும் தப்ப முடியாது அல்லேலூயா. மாட்டிக்கிறோம் அல்லேலூயா. ஆமென். பழைய ஏற்பாடில் நியாயப்பிரமாணத்தின் பிரகாரம் நம்ம என்ன செய்கிறோம்? எல்லா பலியும் செலுத்தி நம்ம அதை சரியாக்கலாம் நினைப்போம். ஆனால் எதுலையா ஒன்றில் பிசகிடுவோம். நியாயப்பிரமாணத்தை கை கொண்டால் நல்லது, ஆனால் அதில் ஒன்று கூட பிசகக்கூடாது. ஆனால் எல்லாத்தையும் அப்போ தான் நீதிமான் சொல்ல முடியும். ஆனால் இன்றைக்கி நம்ம தைரியமாக நீதிமான் என்று சொல்ல முடியுது இல்லையா? எப்படி சொல்ல முடியுதுன்னு கேட்டால், கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனங்கள் பாக்கியவன், அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்டனால நாம் நீதிமான் என்று சொல்ல முடியும் அல்லேலூயா. மற்றபடி நம்மகிட்ட ஒன்றுமே இல்லை அல்லேலூயா. ஆமென் அல்லேலூயா. அவர் நமக்காக இரத்தம் சிந்தினபடினால இன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோமோ அல்லேலூயா, நம்ம நீதிமான் என்று சொல்கிறோம் அல்லேலூயா. இல்லைன்னா நம்மளால் வாழையே முடியாது அல்லேலூயா. ஆமென் அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய பாவத்தெல்லாம் அப்பா மன்னிச்சிட்டாங்க அல்லேலூயா. நம்முடைய பாவத்தை யார்? கல்வாரி சிலுவையில் தான் அப்பா நமக்காக செய்து முடிச்சிருக்கார் அல்லேலூயா. ஆமாம், அதிகமான பாவம் நம்ம செஞ்சிருக்கோம் அல்லேலூயா. ஆமென். எத்தனையோ இன்னைக்கு கொலைகாரங்கள், பாவிகள், திருடன் எத்தனை பேர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஊழியக்காரங்களாம் இருக்காங்க அல்லேலூயா. ஆண்டவர் மன்னிச்சு இன்னைக்கு அவங்க நினைக்காங்க, இந்த பூமியில் நான் மரித்திருந்தா என்னைக்கோ வாழ்ந்திருப்பேன், எப்படியோ போயிருப்பேன், நரகத்துக்கு போயிருப்பேன். ஆனால் அவங்களெல்லாம் அதனால தான் கருவில் என்னை தெரிந்து கொண்டவரே, என் தாயின் கருவில் உருவாகும் முன்னே எங்களை தெரிந்து கொண்ட தகப்பன் அல்லேலூயா முன்குறித்திருக்கிறபடினால் தப்ப முடியுது அல்லேலூயா. நாம் பாடுவோம் அப்படியே முழங்கால் படியிருந்த படுங்க ஹல்லேலூயா. கொஞ்ச நேரம் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. முழங்கால் படிடுங்க ஹல்லேலூயா. அதிகமான என் பாவங்களை அன்போடு மன்னித்தீரையா. அதிகமான பாவத்தெல்லாம் நம்மளை மன்னிச்சிட்டார் தெரியுமா அல்லேலூயா. யாருக்காக? உங்களுக்காக, எனக்காக. சிலுவையில் அல்லேலூயா மனித அவதாரம் எடுத்தது பூமியில் அல்லேலூயா. நம்ம அனுபவிக்க வேண்டிய தண்டனையை அப்பா என்ன செஞ்சிட்டாங்களா அல்லேலூயா, ஆமென் தீர்த்துட்டாங்க அல்லேலூயா. நீங்கள் எந்த மனிதனாக இருந்தாலும் கல்வாரி ஆண்டிய தேடி வந்துருங்க அல்லேலூயா, உடனே நமக்கு விடுதலை கிடைக்கும் அல்லேலூயா. ஆமென் அல்லேலூயா. அதிகமான என் பாவங்களை அன்போடு மன்னித்தீரையா, அதிகமான என் பாவங்களை
அன்போடு மன்னித்தீரையா. தகுதி இல்லாத
என் வாழ்விலே தகப்பனாக நீர் வந்தீரையா. பாடுங்க.
தகுதி இல்லாத
என் வாழ்விலே தகப்பனாக நீர் வந்தீரையா. அல்லேலூயா ஆராதனை. கரங்களை அசைத்து
அல்லேலூயா
ஆராதனை. ஓ
அல்லேலூயா ஆராதனை.
ஓ
அல்லேலூயா ஆராதனை.
மீண்டுமாக அதிகமா என் பாவங்களை
அன்போடு மன்னித்தீரையா. அதிகமான என் பாவங்களை அன்போடு மன்னித்தீரையா.
அறிக்கை பண்ணுங்க.
தகுதி இல்லாத
என் வாழ்விலே
தகப்பனாக நீர் வந்தீரையா.
அப்பா அப்பா,
தகுதி இல்லாத
என் வாழ்விலே உணர்ந்து பாடுங்க. அவன்
தகப்பனாக நீர் வந்தீரையா.
அல்லேலூயா
ஆராதனை.
அப்பா,
அல்லேலூயா ஆராதனை.
ஓ
அல்லேலூயா ஆராதனை. அல்லேலூயா ஆராதனை.
சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம் என் தந்திட்டது மாபெரும் சுத்தம். செய்திடுவே நான் உமது சித்தம், செய்திடுவே நான் உமது சித்தம். ஆமென். அல்லேலூயா ஆராதனை. ஆமென். அல்லேலூயா ஆராதனை. ஓ அல்லேலூயா ஆராதனை. அப்பா அப்பா, அல்லேலூயா ஆராதனை. ஓ அதிகமான என் பாவங்களை அன்போடு மன்னித்தீரையா. அதிகமான என் பாவங்களை அன்போடு மன்னித்தீரையா. தகுதி இல்லாத என் வாழ்விலே தகப்பனாக நீ வந்தீரையா. தகுதி இல்லாத என் வாழ்விலே தகப்பனாக நீ வந்தீரையா. அல்லேலூயா. ஆராதனை. அப்பா முன்னால கண்ணீர் விட்டு அப்படியே அழுங்க. ஆராதனை. நம்ம பாவத்தெல்லாம் கழுவுனாரே. ஆராதனையோ அல்லேலூயா. ஆராதனை. பழையன ஒளிந்ததுவே, என்னில் எல்லாமே புதிதானதே. பழையன ஒளிந்ததுவே, என்னில் எல்லாமே புதிதானதே. கிருபையா இது கிருபையாவே, கிருபையா இது கிருபையா. அல்லேலூயா. ஆராதனை அப்பா, அல்லேலூயா. ஆராதனைக்குரியவரே, அல்லேலூயா. ஆராதனையோ, அல்லேலூயா. ஆராதனை. அதிகமான என் பாவங்களை அன்போடு மன்னித்தீரையா. அதிகமான என் பாவங்களை அன்போடு மன்னித்தீரையா. தகுதி இல்லாத என் வாழ்விலே தகப்பனாக நீ வந்தீரையா. தகுதி இல்லாத என் வாழ்விலே தகப்பனாக நீ வந்தீரையா. அல்லேலூயா. ஆராதனை. உணர்ந்து பாடுங்க.
அல்லேலூயா. ஆராதனை.
ஓ
அல்லேலூயா.
ஆராதனை.
அல்லேலூயா.
ஆராதனை. காயப்பட்ட தழும்புகளா என்னில் சுகம் தந்தி நன்றி ஐயா.
பட்ட தழும்புகளா என்னில் சுகம் தந்தி நன்றி ஐயா. சுகமானே நான் சுகமானே, ஆமே சுகமானே நான் சுகமானே, ஆமே. அல்லேலூயா ஆராதனை, அல்லேலூயா ஆராதனை, ஓ அல்லேலூயா ஆராதனை, ஆமே அல்லேலூயா ஆராதனை. அதிகமான என் பாவங்களை அன்போடு மன்னித்தீரையா. அதிகமான என் பாவங்களை அன்போடு மன்னித்தீரையா. தகுதி இல்லாத என் வாழ்விலே தகப்பனாக நீ வந்தீரையா. தகுதி இல்லாத என் வாழ்விலே தகப்பனாக நீ வந்தீரையா. அல்லேலூயா ஆராதனை, ஆராதனை, அல்லேலூயா ஆராதனை, ஓ அல்லேலூயா ஆராதனை, அல்லேலூயா ஆராதனை. ஆனந்த ஜீவநதியா என்னில் பேரின்பம் தந்தீரையா. ஆனந்த ஜீவநதியா என்னில் பேரின்பம் தந்தீரையா. நன்றி ஐயா எந்த நேசையா, நன்றி ஐயா எந்த நேசையா. அல்லேலூயா ஆராதனை, ஆமென். அல்லேலூயா ஆராதனை, ஓ அல்லேலூயா ஆராதனை, ஆமென். அல்லேலூயா ஆராதனை. அதிகமான என் பாவங்களை அன்போடு மன்னித்தீரையா. உணர்ந்து பாடுங்க. அதிகமான என் பாவங்களை, நம்ம பாவத்தெல்லாம் மன்னிச்சிட்டாங்க தெரியுமா? எவ்வளவு பெரிய அப்பா தெரியுமா? அல்லேலூயா. தகுதி இல்லாத என் வாழ்விலே தகப்பனாக நீ வந்தீரையா.
இல்லாத என் வாழ்விலே தகப்பனாக நீ வந்தீரையா. அல்லேலூயா ஆராதனை, அல்லேலூயா ஆராதனை, ஓ அல்லேலூயா ஆராதனை, ஆமென், அல்லேலூயா ஆராதனை. பழையன ஒழிந்ததுவே, என்னில் எல்லாமே புதிதானது. பழசெல்லாம் நம்மளை பார்க்கலப்பா, நம்ம பாவத்தை பார்க்கல.
பழையன ஒழிந்ததுவே, என்னில் எல்லாமே
அல்லேலூயா. எல்லாத்தையும் ஒழிச்சிட்டார். அல்லேலூயா. கடலுக்கு ஆழத்துல போட்டார். அல்லேலூயா. எல்லாமே புதிதானதே அப்பா, உங்க கிருபையா, கிருபையா, ஆமென், கிருபையா, கிருபையா, ஆமென், அல்லேலூயா ஆராதனை, ஆமென், அல்லேலூயா ஆராதனை, ஓ அல்லேலூயா ஆராதனை, ஆமென், அல்லேலூயா ஆராதனை.
கிருபையா, இது கிருபையா, கிருபையா, இது
அதிகமான என் பாவங்களை அன்போடு மன்னித்தீரையா. அதிகமான என் பாவங்களை அன்போடு மன்னித்தீரையா. தகுதி இல்லாத என் வாழ்விலே தகப்பனாக நீ வந்தீரையா. தகுதி இல்லாத என் வாழ்விலே தகப்பனாக நீ வந்தீரையா. அல்லேலூயா ஆராதனை, அல்லேலூயா ஆராதனை, அல்லேலூயா ஆராதனை, ஆமென், அல்லேலூயா ஆராதனை, அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதிகமான என் பாவ.